வணக்கம் மாணவர்களே. ஒரே கேள்வி இரண்டு விதமாக சாய்ஸஸ் மட்டும் மாற்றி இரண்டு வேறு வெவ்வேறு ஆண்டுகளில் கேட்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இரண்டு கேள்விகளை தான் நம்ம இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். அதில் முதலாவதாக இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வியை சால்வ் பண்ண போகிறோம். கூடவே ரெண்டாயிரத்தி நான்கில் கேட்கப்பட்ட இந்த கேள்வியையும் சால்வ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ரெண்டு கேள்வியையும் ஒப்பிட்டு பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி ஆறில் கேட்கப்பட்ட கேள்வி, இது ரெண்டாயிரத்தி நான்கில் கேட்கப்பட்ட கேள்வி. இப்போ இந்த ரெண்டு கேள்வியையும் பாருங்கள். இங்கே கண்டுபிடிக்க வேண்டியது integral zero to pi x into f of sin x dx. இங்கே இடது பக்கம் இருக்கிறது integral zero to pi x into f of sin x dx. ரெண்டும் ஒரே விஷயந்தான். பட் ரெண்டாயிரத்தி நாலில் கேட்குறப்ப இதை வலது பக்கம் a times integral zero to pi by two f of sin x dx வடிவத்தில் எழுதி ஏக்கு பதிலாக என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதே கேள்வியை ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த மாதிரி எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் இதை இந்த ஆன்சரில் எதுவாக ரெடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு கேள்வியையும் நமக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் போதும். அது கூட நமக்கு ரொம்ப ஃபெமிலியரான இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸ். அதில் முதலாவது ப்ராப்பர்ட்டி நமக்கு நல்லா தெரியும், integral zero to a f of x dx equal to integral zero to a f of a minus x dx. அடுத்த property integral zero to two a f of x dx equal to two times integral zero to a, அதாவது அப்பர் லிமிட்டை பாதியாக குறைக்கிறோம் f of x dx. If இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணால் f of two a minus x equal to f of x. இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். சரி, அதில் குறிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இங்கே உள்ள அப்பர் லிமிட்டை மாற்றுவதற்கு, குறைக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம். முதல்ல நம்ம ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கேட்கப்பட்ட இந்த கேள்வியை வந்து நம்ம சால்வ் பண்ணுவோம். இப்போ இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டதை ஐன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி படி நம்ம இன்னொரு ஐ எழுதலாம். I equal to zero to pi, இங்கே எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல ஏ மைனஸ் எக்ஸ், அதாவது பை மைனஸ் எக்ஸ், எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல pi minus x into f of sine pi minus x dx. So இங்கே சைன் பை மைனஸ் எக்ஸ் என்னவாக இருக்குன்னு பார்த்துடலாம்.
Sine pi minus எக்ஸின் மதிப்பு என்னவாக இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ச பை மைனஸ் எக்ஸுங்கிறது செகண்ட் குவாட்ரன்னு நமக்கு தெரியும். ஸோ சைன் பை மைனஸ் எக்ஸுன்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். முதல்ல குறியீட்டை வந்து முதல்ல முடிவு பண்ணணும். அதை முடிவு பண்ணுறது ஆல் சில்வர்னு சொல்லுவோம். ஸோ சைன் செகண்ட் குவாட்ரண்டில் பாசிட்டிவ். சரி, சைன் காசாக மாறுமா மாறாதாங்கிறத முடிவு பண்ணுறது இந்த பை. இதை டூ டைம்ஸ் பை பை டூன்னு எழுதலாம் இல்லையா? Even multiple of pi by டூவாக எழுதுகிறோம். ஸோ மாறாது. So sine x. So sine pi minus எக்ஸுங்கிறது sine x தான். So I equal to zero to pi pi minus x f of இதை சைன் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம் dx. சரி, ஃபர்தராக இப்போ என்ன பண்ணலான்னா இந்த எஃப் ஆஃப் சைன் எக்ஸ் இருக்கு இல்லையா, இதை இங்கே இங்கே ரெண்டு டேம் இருக்குது, பை மைனஸ் எக்ஸ் இருக்குது, இதோட இங்கே மல்டிப்ளை பண்ணலாம். அதாவது I equal to integral zero to pi, இந்த பையோட இந்த எஃப் ஆஃப் சைன் எக்ஸை மல்டிப்ளை பண்ண போகிறோம். Pi into f of sine x dx. இது ஒரு இன்டெக்ரல் ஆகவும், அடுத்து இங்கே மைனஸ் எக்ஸ் இருக்குது. So minus integral zero to pi, இந்த எக்ஸை இங்கே பெருக்கியிருந்தால் x into f of sine x dx. So இங்கே பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட ஐ தான் இது இல்லையா? தேர்ஃபோர் இந்த ஐயை இங்கே ஆட் பண்ணால் இங்கே கொண்டு வந்துட்டோம்னா two I equal to integral zero to pi pi f of sine x dx எழுதலாம். So two I equal to integral zero to pi pi into f of sin x dx. So நமக்கு தேவை ஐ தான் இங்கே தேவை. ஸோ I equal to இந்த டூ இங்கே கொண்டு வந்துட்டா பை பை டூன்னு எழுதிக்கலாம். So integral zero to pi f of sin x dx. இப்போ சாய்ஸோட கம்பேர் பண்ணுங்க. இங்கே வந்து ஜீரோ டு பை லிமிட் வர்றதே இந்த ரெண்டு தான். அதில் zero to pi f of sine x வர்றப்ப முன்னாடி பை கொடுத்துருக்காங்க, இங்கே பை பை டூ இருக்குது. ஸோ தேர்ஃபோர் ஏயும் இல்லை பியும் இல்லை.
சிடியில் அப்பர் லிமிட்டு பை பை டூவாக இருக்குது. ஸோ அதுவும் கிடையாது. அப்போது நம்ம இந்த அப்பர் லிமிட்டை மாற்றி பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியை இங்கே பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தலாமா அப்படின்னா இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுமான்னா f of two a minus x equal to f of x. இங்கே வந்து f of pi minus x equal to f of x. Sine pi minus x வந்து சைன் எக்ஸ் தான். ஸோ எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல பை மைனஸ் எக்ஸ் போட்டாலும் எஃப் ஆஃப் சைன் எக்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா I equal to pi by two, நான் லிமிட்டை ஜீரோ டு பையை ரெடியூஸ் பண்ணி பை பை டூவாக குறைச்சிக்கிறேன். F of sine x dx மறந்துடாமல் முன்னாடி ரெண்டு போடணும். ஸோ இது கேன்சல் ஆகிட்டா I equal to pi zero to pi by two f of sine x dx. இப்போ சாய்ஸஸ் பாருங்கள். Zero to pi by two இருக்கிறதுல zero to pi by two f of sine x இருக்குது. ஆனால் முன்னாடி இங்கே பை பை டூ, இங்கே பை. ஸோ இப்போவும் எந்த ஆப்ஷனும் ஒத்து வரல. ஸோ இங்கே என்ன பண்ணலான்னா மறுபடியும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம போகலாம். மறுபடியும் இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி இதை equal to pi integral zero to pi by two, இங்கே எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி படி pi by two minus x போட போகிறோம். So sine pi by two minus எக்ஸுங்கிறது நமக்கு தெரியும் cos x. Therefore f of cos x dx. So இப்போ சாய்ஸஸை பாருங்கள். Option D pi into integral zero to pi by two f of cos x dx. So option D வந்து கரெக்டான ஆப்ஷனாக இருக்குது. இப்போ இந்த கேள்வியை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை ரிப்பீட்டடாக ரெண்டு தடவை பயன்படுத்தணும். ஏன்னா சாய்ஸில் எந்த மாதிரி அமைப்பில் ரெடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதுக்காக நம்ம அந்த மாதிரி பண்ணோம். இப்போ ரெண்டாயிரத்தி நாலில் கேட்கப்பட்ட கேள்வியை பார்ப்போம். இப்போ இந்த கேள்வியில் இந்த மாதிரி ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டு முன்னாடி ஏக்கு பதிலாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது integral zero to pi by two f of sine x dx. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், integral zero to pi by two f of sine x dx. முன்னாடி இருக்கிறது ஏக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது?
பை இருக்குது. தேர்ஃபோர் இதுக்கான விடை பி, ஆப்ஷன் பி பை. இதிலிருந்து ஒரே கேள்வி கூட ரெண்டு விதமான சாய்ஸஸ் கொடுத்து கேட்கப்படலாம்னு தெரியுது. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு கேள்வியோட சந்திப்போம். வணக்கம்.